அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மற்ற வஸ்துக்கள் எல்லாம் அவ்வளவு நிறைந்து காணப்படுபவர்கள் மலக்குமார்கள். அப்படிப்பட்ட மலக்குகளை வைத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல வைக்கின்றான். மூன்றாவதாக, நானும் செய்கின்றேன், இப்படி எண்ணிலடங்காத மலக்குமார்களும் செய்கிறார்கள். எனவே மனிதர்களை, ஈமான் கொண்டவர்களே, நீங்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளை இடுகின்றானே, அதன் மூலம் எவ்வளவு பலன்களை நாம் பெற முடியும். ஸலவாத்திற்கு என்று குறிப்பிட்ட நேரம் கிடையாது, இடம் கிடையாது, எப்போது வேண்டுமானாலும் சொல்லலாம், சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அதற்கான கால வரையறை, அதற்கான அளவு என்பது மார்க்கத்தில் எங்குமே சொல்லப்படவில்லை. சொல்ல போனால் ஹஸ்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருமானாரோடு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஒரு நாள் இரவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தூக்கத்தின் இடையே அவர்கள் எழுந்துவிட்டு சொல்கிறார்கள், சூர் ஊதப்பட போகிறது. ஜாஅத்தி ராஜிஃபா தத்பஉஹ ராதிஃபா, முதல் சூர் ஊதப்பட போகிறது, இரண்டாவது சூரும் தொடர்ந்து அதற்கு அடுத்தால் போல் வரப்போகின்றது, மௌத்து உங்களை நெருங்க போகின்றது, உத்குருல்லாஹ், அல்லாஹு தாலாவை நினைவு கூறுங்கள், திக்ரு செய்யுங்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல, இங்கே உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நான் உங்கள் மீது ஸலவாத்து சொல்ல ஆசைப்படுகின்றேன், நான் உங்கள் மீது ஸலவாத்து கூற வேண்டும், எவ்வளவு கூறலாம் என்பதை நீங்களே சொல்லுங்கள் என்பதாக சொல்ல, அங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை மா ஷிஅத, உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு, எவ்வளவு அளவு என்பதாக சொல்லவில்லை. மா ஷிஅத, உன்னால் முடிந்த அளவிற்கு நீ ஸலவாத்து சொல் என்பதாக சொல்ல, அங்கே உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், என்னுடைய நேரத்தை 4 பகுதிகளாக பிரித்து அதில் ஒரு பகுதி முழுக்க உங்கள் மீது நான் ஸலவாத்து சொல்லவா என்பதாக சொல்ல, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபஇன் ஜித்த ஃபஹுவ கைருல் லக, இன்னும் அதிகமாக சொன்னால் உனக்கு தான் நன்மை, இன்னும் அதிகப்படுத்து என்பதாக சொல்கிறார்கள். அப்படி என்றால் என்னுடைய நேரத்தை நான் பாதி முழுக்க முழுக்க இந்த ஸலவாத்திற்காக வேண்டி நான் செலவு செய்யட்டுமா என்பதாக அந்த சஹாபி அவர்கள் கேட்க, ஃபைன் ஜித்த ஃபஹுவ கைருல் லக, இன்னும் அதிகப்படுத்தினால் உனக்கு நலவுதானே என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். மீண்டும் அந்த சஹாபி என்னுடைய நேரத்தை மூன்றில் 2 பங்கை முழுக்க முழுக்க நான் ஸலவாத்திற்காக வேண்டி ஒதுக்கட்டுமா என்று கேட்க, மீண்டும் அதையே சொன்னார்கள், அதிகப்படுத்து, அதிகப்படுத்தினா உனக்கு தானே நன்மை என்பதாக சொல்ல, கடைசியாக அந்த சஹாபி சொன்ன வார்த்தை, அஜ்அலு லக்க ஸலாத்தி குல்லஹா, என் நேரம் முழுக்க முழுக்க நான் ஸலவாத்திற்காக வேண்டி மட்டுமே செலவு செய்கிறேன் யா ரசூலல்லாஹ் என்று சொல்லும் பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை இது நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஆறுதல். இதன் துக்ஃபா ஹம்மக்க, அப்படி உன் வாழ்க்கை முழுக்க உன் நேரம் முழுக்க நீ ஸலவாத்திற்காக வேண்டி மட்டுமே செலவு செய்து விட்டால் துக்ஃபா ஹம்மக்க, உன் கவலைகள் நீங்கிவிடும். உன் கவலைகளை இந்த ஸலவாத்து பார்த்துக் கொள்ளும், ஸலவாத் உன்னை எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் பாதுகாக்கும் என்பதை சொல்லிவிட்டு யுக்ஃபரு லக தன்பக்க, உன்னிடத்தில் உள்ள எல்லா பாவங்களையும் இந்த salawat ஒன்று ஒன்றாக மன்னித்து அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை பெற்று தரும் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள். ஒரு salawat அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் சல்லிம் அலைஹிம் என்று சொல்லிவிட்டால் கவலைகள் நீங்கும், பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதை இந்த சஹாபியின் வாயிலாக நாம் புரிந்து கொள்ளலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாம் தொடர்பு படுகின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஏராளமான நன்மைகளை இந்த ஸலவாத்தின் மூலமாக நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். என்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள், salawat சொல்கின்ற உங்களுக்கு நான் salawat சொல்கின்றேன். இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இந்த உம்மத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அல்லாஹ் நமக்கு துஆ செய்கின்றான், அல்லாஹ் நமக்கு அருள்மழை பொழிகின்றான் என்றால் அவ்வளவு சாதாரணமானது கிடையாது. அதை சுலபமாக நாம் அல்லாஹ்விடத்திலிருந்து வாங்க வேண்டுமானால் பெருமானாரை நாம் பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக ஸலவாத்தை சொல்கின்றோமோ அந்த அளவிற்கு அல்லாஹு தாலாவும் நம்மின் மீது அருள்மழை பொழிகின்றான். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருமானாரை சந்திக்க வருகின்றார்கள். நீண்ட நேரம் அத்தால சுஜூத், சஜ்தாவிலேயே கிடக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு கட்டத்திலே அந்த சஹாபி அவர்களுக்கு பெருமானார் ஒருவேளை மயக்கமுற்று விட்டார்களோ அல்லது சஜிதாவிலேயே வஃபாத்தாகி விட்டார்களோ என்று பயந்து போய் கிட்டே செல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலையை உயர்த்துகிறார்கள். அத்தானி ஜிப்ரீல், ஜிப்ரீல் என்னிடத்தில் வந்தார். மன் ஸல்லா அலைக ஸல்லைத்து அலைஹி, அல்லாஹு தஆலா உங்களுக்கு வஹி அறிவித்தார், நாயகமே யார் உங்களின் மீது ஸலவாத்து சொல்கின்றாரோ அல்லாஹும் அவர் மீது ஸலவாத்து சொல்கின்றான் என்பதை இப்பதான் சொல்லிவிட்டு சென்றார். ஒமன் சல்லம அலைக சல்லம்து அலைஹி, உங்களின் மீது யார் சலாம் சொல்கின்றாரோ அஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ் என்பதை எவர் சொல்கின்றாரோ அவரின் மீதும் அல்லாஹு தஆலா சலாமை சொல்கின்றான். ஃபஸஜத்து லில்லாஹி ஷுக்ரன், என்னின் மூலமாக இந்த உம்மத்திற்கு அல்லாஹு தாலா இவ்வளவு பெரிய உபகாரத்தை செய்தானே, அப்படிப்பட்ட அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் விதமாக சஜிதாவிலே விழுந்து விட்டேன், எந்திரிக்க எனக்கு மனசு வரவில்லை என்பதாக சொன்னார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு salawat மட்டும்தான் உலகத்திலேயும் பெருமானாரின் அன்பை பெற்றுத்தரும். நாம் இறந்து போனதற்கு பிறகும் நாளை மறுமை நாளிலே நம்மை அல்லாஹு தாலா எழுப்பினால் பெருமானாரோடு அந்த நெருக்கமும் கிடைக்கும். எந்த அமலின் மூலம் நாம் பெருமானாரை நெருங்கலாம்? சலவாத்தை உறுதியாக பற்றி பிடித்துக் கொண்டால் பெருமானாரின் நெருக்கம் நமக்கு இம்மையிலேயும் கிடைக்கும், மறுமையிலேயும் கிடைக்கும். நாம் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தது கிடையாது. ஆனால் நாம் சொல்லுகின்ற சலவாத்தும் சலாமும் தினந்தோறும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காண்பிக்கப்படுகிறது. சில ஹதீசுகளில் வருகிறது, இன்னாரின் மகன் இன்னார், அப்துல்லாவுடைய மகன் ஜெயித் என்பவரின் பெயரை குறிப்பிட்டு மலக்குமார்கள் பெருமானாரின் ரவ்லாவிற்கு சென்று எடுத்து காண்பிக்கிறார்கள். அவர்கள் உருவங்கள் காட்டப்படுகிறது. இவர்தான் உங்கள் மீது salawat சொன்னார் நாயகமே என்பதாக சொல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவார்கள்.
நாம் இறந்ததற்கு பின்னும் நாம் ரவுலாவிற்கு வந்ததற்கு பின்னும் என்னின் மீது உள்ள அன்பின் காரணமாக எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கின்ற முஸ்லிம் என்னின் மீது ஸலவாத்து சொல்கின்றாரே என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். இன் இல்லாஹி தஆலா மலாயிகத்தன் சய்யாஹீன ஃபில் அர்த், அல்லாஹு தஆலாவிற்கென்று ஒரு மலக்குகளின் கூட்டம் இருக்கிறது. உலகம் முழுக்க அவர்கள் சுற்றி வருவார்கள். எந்தெந்த இடத்துல என்னென்ன அமல்கள் நடக்கிறது என்பதை சோதித்து பார்த்துவிட்டு சலாமும் சலாத்தும் எங்கே சொல்லப்படுகின்றதோ அந்த இடத்தில் அவர்கள் சூழ்ந்து விடுகிறார்கள். யுபல்லிகூன மின் உம்மத்திய சலாம், அந்த கூட்டம் அந்த ஒரு நபர் சலவாத்தும் சலாமும் சொல்லிவிட்டால் அவருடைய முகவரியோடு என்னிடத்தில் எடுத்து காண்பிக்கிறார்கள் மலக்குமார்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். உலகத்திலேயே கபரிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் பொழுது நம் நினைவிலே தான் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓதாமல் நாம் விட்டுவிட்டால் அதற்கான நஷ்டவாளியும் நாமே தான் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளிலே இந்த உம்மத்திற்கு எந்த அளவிற்கு ஷஃபாஅத்திற்காக வேண்டி முன் வருவார்கள்? சஜ்தாவிலேயே கிடப்பார்கள். யா முஹம்மத் இர்ஃபா ரஅஸக, தலையை உயர்த்துங்கள், உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா கேட்டு கேட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஷஃபாஅத்திற்கான முழு உரிமையை கொடுப்பான். என் உம்மத்தின் கடைசி நபர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்கின்ற ஒரு நபர் இருக்கின்ற வரைக்கும், நரகத்தில் இருக்கின்ற வரைக்கும் நான் பொருந்திக் கொள்ள மாட்டேன், அவரும் சொர்க்கத்திற்கு வர வேண்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாடுபடுவார்கள். இப்படி அவர்கள் நம்மின் மீது அளவு கடந்த அன்பு வைக்க காரணம் நாம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்வோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் மறந்தாலும் சரி, நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸலவாத்து சொன்னாலும் சரி, பெருமானாரின் ஷஃபாத் என்பது இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு கட்டாயம். ஆனால் நாம் என்ன பெருமானாருக்கு உதவி செய்ய போகின்றோம்? மறுமையில கேட்கப்படுகின்ற எல்லா கேள்விகளுக்கும் திடுக்கம் இல்லாமல் பயம் இல்லாமல் நாம் சொல்ல வேண்டுமானால் பெருமானாரின் துணை வேண்டும் நமக்கு. பெருமானாரின் நெருக்கம் நமக்கு கிடைத்து விட்டால் பெருமானாரின் ஷஃபாத் என்பது உறுதியாக நமக்கு கிடைத்துவிடும். இன்ன அவுலன் நாசி பி யௌமல் கியாமா, அந்த திடுக்கமான சூழ்நிலையில் கியாமத்து நாளிலே என்னோடு மிக நெருக்கமாக இருப்பவர், என்னுடன் அந்த இடத்திலே பயணிப்பவர், அக்ஸருஹும் அலைய ஸலாத்தன், என்னின் மீது எவர் salawat அதிகமாக ஓதியிருக்கிறாரோ அந்த நபர் மறுமை நாளில் எனக்கு நெருக்கமாக இருப்பார் என்பதாக சொல்லி காண்பிப்பார்கள் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு salawat தானே, அது சொல்வதன் மூலமாக என்ன கிடைக்கும்? அந்த வார்த்தையை பாருங்கள். அல்லாஹும்ம என்று நாம் பயன்படுத்துகின்ற எல்லா துவாக்களிலும் அதற்கு பிறகு நாம் கேட்கின்ற எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் நமக்காக வேண்டியிருக்கும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக, யா அல்லாஹ் உன்னிடத்தில் நான் கேட்கின்றேன், இல்மன் நாஃபிஆ வ அமலன் முத்தகப்பலா வ ரிஸ்கன் வாசிஆ, நல்ல ஒரு கல்வி எனக்கு வேண்டும், அமல் செய்யக்கூடிய கல்வியை எனக்கு கொடு, விசாலமான ரிஸ்க் எனக்கு கொடு என்பதாக நம்மை நாமே நமக்கு நாமே கேட்டுக்கொள்வோம். அல்லாஹும்ம என்ற வார்த்தைக்கு பிறகு இதைத்தான் பெரும்பாலான எல்லா விதமான துவாக்களிலும் வரும். ஒரே ஒரு துவாவை மட்டும்தான் நாம் நமக்கு கேட்காமல் பெருமானாருக்காக வேண்டி கேட்கிறோம். ஒரே துவா, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத், யா அல்லாஹ் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீ ஸலவாத்து சொல்வாயாக, அவர்களுக்கு அருள்மழையை நீ பொழிவாயாக என்பதாக அந்த இடத்துல நாம் சொல்ல காரணம் என்ன?
யா அல்லாஹ், நான் என்னுடைய நாவு பாவத்திற்குரியது, என் நாவுகளினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ முடியாது, அதற்கான தகுதியும் இல்லாதவன் நான். எனவே நீ அவர்கள் மீது ஸலவாத்து சொல், அந்த ஸலவாத்தின் பலன் எனக்கு கிடைக்க வேண்டும் என்பதாக அங்கே அல்லாஹ்வை முன்னிறுத்தி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்கின்றோமே, எவ்வளவு பெரிய பாக்கியமான சொற்கள் இது. அப்படி ஒருவர் மன உள்ளமையோடு அவர்கள் சொல்லிவிட்டால் அவருக்கு அல்லாஹு தாலா எவ்வளவு சிறப்புகளை வழங்குகின்றான். குர்ஆனிலே ஹதீஸிலே வருகிறது, மன் ஸல்லா அலைய ஸலாத்தன் வாஹிதத்தன், ஒரே ஒரு ஸலவாத்தை யார் என்னின் மீது சொல்லிவிடுகிறாரோ அவருக்கு 3 விதமான பலன்கள் கிடைக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி அஷர ஸலவாத்தின், அவருக்கு அல்லாஹு தாலா 10 முறை துவா செய்கின்றான். அவரின் மீது அல்லாஹு தாலா 10 தடவை ஸலவாத்து சொல்கின்றான். வஹுத்தத் அன்ஹு அஷர ஹதியாத்தின், அவர் செய்த 10 பாவங்கள் என்னின் மீது ஸலவாத்து சொல்வதன் காரணமாக மன்னிக்கப்படுகிறது. வ ருஃபிஅத் லஹு அஷரு தரஜாத், அவருக்கான அந்தஸ்துகள் 10 வரை உயர்த்தப்படுகிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். அல்லாஹ்வின் மிகப்பெரும் ஒரு கிருபை, நாம் நம்முடைய பள்ளியிலே 5 தொழுகைக்கு பிறகும் நாம் ஸலவாத்தை ஓதுகின்றோம். அப்ப நமக்கான 50 நன்மைகள் எழுதப்படுகிறது, 50 பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, 50 தரஜாக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சுவனத்திலே உயர்த்துகிறான் என்பதை இந்த ஹதீஸின் மூலம் நாம் புரிந்து கொள்ளலாம். வெறும் தொழுகைக்கு பிறகு மட்டும் நாம் நம்முடைய ஸலவாத்தை அமைத்துக் கொள்ளக்கூடாது. தொழில் துறைகளிலே, பள்ளிக்கூடங்களிலே, வீட்டு வேலை செய்யக்கூடிய பெண்கள் இடத்திலே நாம் சொல்லி ஸலவாத்தை நம் நாவுகளால் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி எவர் சொல்லிவிட்டாரோ அவருக்கு அல்லாஹு தஆலா மிகப்பெரிய ஒரு வெற்றியை தந்து விடுகிறான் இந்த உலகத்திலேயும் மறுமையிலேயும். சிந்திக்க வேண்டும். இந்த வசனம் இன்னல்லாஹ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி என்ற வசனம் இறங்கியவுடன் ஹஜ்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர் சொல்வார்கள், மா அன்ஸலல்லாஹு ஃபீக கைரன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹு தஆலா உங்களுக்கு என்னென்ன நலவுகளை எல்லாம் இந்த உலகத்தில் இறக்குகின்றானோ, இல்லா ஹுலித்னா பிஹி மஅக, அந்த நன்மையான காரியங்களில் இந்த முஸ்லிம் உம்மத்தையும் அல்லாஹு தஆலா சேர்த்து சொல்கின்றான். அல்லாஹ் உங்கள் மீது ஸலவாத் சொல்வதே மிகப்பெரிய ஒரு பாக்கியம். பாவமே செய்யாத மலக்குமார்கள் உங்கள் மீது சொல்வதே மிகப்பெரிய பாக்கியம். அவர்களோடு சேர்த்து முஃமின்களே நீங்களும் சொல்லுங்களேன் என்பதாக அல்லாஹு தஆலா கட்டளையிடுகின்றானே. உங்கள் மீது அல்லாஹு தஆலா வைத்த பாசத்தோடு எங்களையும் அல்லாஹு தஆலா இணைத்து சொல்கின்றானே, உங்களின் மூலம் நிறைய நிஅமத்துகளை நாங்கள் பெறுகிறோம் என்பதாக உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த வசனத்திற்கு கீழே தங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துவார்கள். நாட்களில் சிறந்த நாட்கள் ஜும்மாவுடைய நாள். அங்கேதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். சையதுல் ஐயாம் என்று இந்த ஜும்மா நாளுக்கு சொல்லப்படும். இந்த நாளிலே தான் கியாமத் நாளுடைய அசம்பாவிதங்களும் நடக்க இருக்கிறது. இருப்பினும் கூட இந்த நாளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அமல்களில் மிகவும் சிறந்தது ஸலவாத்து தான்.
நீங்க அந்த ஜும்மா தினத்திலே செய்கின்ற அமல்களிலேயே மிகவும் சிறந்தது என்னின் மீது ஸலவாத்து கூறுவது. அதாவது வியாழன் மக்ரிபிலிருந்து இன்றைய வெள்ளி மக்ரிப் வரைக்கும் ஜும்மாவுடைய நாட்கள், அந்த நாட்களிலே யார் அதிகமாக என்னின் மீது ஸலவாத்து சொல்கின்றாரோ அது மிக சிறந்த அமலாக மாறுகிறது என்பதை அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இன்னமின் அஃல ஐயாமிக்கும் யௌமுல் ஜும்ஆ, சிறந்த நாள் ஜும்மாவாக இருக்கிறது, என்னின் மீது ஸலவாத்தை அதிகம் அதிகம் கூறி வாருங்கள். ஃபஇன்ன ஸலாத்தக்கும் மஅரூலத்தன் அலைய, உங்கள் முகவரிகளோடு என்னிடம் ஸலவாத் எடுத்து காண்பிக்கப்படுகிறது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். இதுவெல்லாம் ஸலவாத் கூறுபவருக்கான சிறப்பு, மறுமையில் அவர் அடையக்கூடிய பாக்கியங்கள். மறுபக்கம் ஸலவாத் எவர் சொல்லவில்லையோ உலகிலேயும் அவர் நஷ்டவாளி, மறுமையிலேயும் அவர் நஷ்டவாளி. உறுதியாக நம்மளால் சொல்ல முடியும். நமக்கான கவலைகள் நீங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேண்டும், நமக்கான சந்தோஷங்கள் பெருகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேண்டும். ஹதீஸிலே இரண்டு வார்த்தைகளை கொண்டு ஸலவாத்தை விடுபவர் அல்லது என் பெயரை கேட்டும் ஸலவாத்தை சொல்லாதவரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிந்திக்கிறார்கள், பழிக்கிறார்கள். முதலாவது அல் பஹீலு மன் துகிர்து இன்தஹு ஃபலம் யுஸல்லி அலைய, எவரிடத்திலே என்னுடைய ஞாபகம் கொண்டு வரப்பட்டதற்கு பிறகும் என்னின் மீது ஸலவாத்து சொல்லவில்லையோ அல்லாஹு தாலா அவரை பஹீல், அவரை கஞ்சன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் சொல்ல வைக்கின்றார். மிகப்பெரிய ஒரு கஞ்சன், வாய் திறந்து ஒரு ஸலவாத்தை கூட சொல்ல முடியவில்லையானால் அவனை விட ஏதேனும் கஞ்சன் இருக்க முடியுமா? இரண்டாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை நமக்கெல்லாம் தெரியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராபிலே ஏறுகின்ற பொழுது, மெம்பர் படிகளில் ஏறுகின்ற பொழுது 3 தடவை ஆமீன் சொன்னார்கள். முதலாவதாக, யார் ரமலான் மாதத்தை அடைந்தும் அதற்கான சரியான அமலை செய்யவில்லையோ, தங்கள் பாவங்கள் மன்னிக்க அல்லாஹ் தஆலாவிடத்தில் கேட்கவில்லையோ அவர்கள் நாசம் உண்டாகட்டும் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்ய ஆமீன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இரண்டாவது, பெற்றோர்களை சரியாக பார்த்துக் கொள்ளாதவன் நாசம் அடையட்டும் என்பதாக துவா செய்தார்கள். அதற்கும் ஆமீன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல, மூன்றாவது மிக முக்கியமானது, என் பெயர் கூறப்பட்டும் எவர் ஸலவாத்து சொல்லவில்லையோ அவருக்கு நாசம் உண்டாகட்டும் என்பதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்ய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொன்னார்கள். அப்ப முஹம்மத் ரசூலுல்லாஹ் நபியுல்லா என்கின்ற பெயர்களை கேட்கும் பொழுதெல்லாம் நமக்கு பெருமானாரின் ஞாபகம் வரும். வருகின்ற பொழுது ஸலவாத்தை கட்டாயம் சொல்ல வேண்டும். சொல்லவில்லை என்றால் அவர் கஞ்சனாகவும் ஷகி ஃபக்கது ஷகிய, அவர் மூதேவியாக மாறிவிட்டார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிந்திக்கிறார்கள். ஸலவாத்தின் மூலம் நம்முடைய நோய்கள் குணமாகின்றது. எத்தனையோ டாக்டர்கள் மருத்துவர்கள் கைவிட்ட நோயும் கூட ஸலவாத் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தந்திருக்கிறது. பல சம்பவங்கள் மூலம் இதை நாம் உறுதியாக சொல்ல முடியும். ஒரு வார்த்தையிலும் கூட முஹம்மது என்று நாம் எழுதிவிட்டால் சல் என்பதாக போட்டு முடித்து விடுகிறார்கள். இது முழுக்க முழுக்க ஷரியத்திலே இது தடை செய்யப்பட்டுள்ளது.
சல் என்பதாகவோ அல்லது அரபிலே சாத் மட்டும் போடுவார்கள், சலாம் என்பதாக மட்டும் போடுவார்கள். இதுவும் மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஒரு விஷயம். முழுமையாக எழுத வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை முழுமையாக நாம் எழுதுவது மூலமாக அது அந்த காகிதத்தில் இருக்கும் வரைக்கும் நமக்கான நன்மைகள் வந்து கொண்டே இருக்கிறது என்பதை தபரானிலே ஹதீஸ் ஷெரீஃபிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. சஹாபி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்வார்கள், என் காலத்திலே நிறைய முஹத்திஸீன்களோடு பழகக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. நிறைய பேர் ஹதீஸுகளை கேட்டு எழுதுவார்கள். எழுதும் போது அதிலே ஒரு முஹத்திஸ் முஹம்மது என்று வந்ததற்கு பின்னால் அந்த பிராக்கெட்டில் சுவாது மட்டும் போடுவார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதாக எழுதாமல் சுவாது மட்டும் அவர் போடுவார். அவருடைய கடைசி காலத்திலே அவர் பக்கவாதம் வந்ததை நான் உணர்ந்தேன், பார்த்தேன். நான் உறுதியாக சொல்லுவேன், அவர் சலவாத்தை முழுமையாக எழுதாததின் காரணமாகத்தான் அல்லாஹ் தஆலா இப்படி அவரை தண்டித்திருப்பான் என்பதை நான் உறுதியாக சொல்லுவேன் என்பதாக சொல்வார்கள் சஹாவி ரஹிமஹுல்லா அவர்கள். அதே காலத்தில் வாழ்ந்த மற்றொரு முஹத்திஸ், அவருக்கு பெயர் அப்துல் ரஹ்மான் இப்னு மஹதி என்பதாக சொல்லப்படும். அவர் சொல்கிறார், என்னோடு நிறைய மாணவர்கள் உஸ்தாதிடத்தில் ஹதீஸ்களை கேட்டு எழுதுவோம். உஸ்தாத் வேகமாக ஹதீஸ்களை வாசித்துக் கொண்டு சென்று விடுவார்கள். நான் என்ன செய்வேன், முஹம்மது என்ற பெயரை எழுதிவிட்டு கொஞ்சம் இடத்தை விட்டு விட்டு மீண்டும் ஹதீஸை எழுத ஆரம்பிப்பேன். இப்படி ஒரு நாளைக்கு நான் 10 ஹதீஸோ அல்லது 15 ஹதீஸோ கேட்டேன் என்றால் அந்த இடத்தை மட்டும் காலியாக விட்டு விடுவேன். உஸ்தாது சென்றதற்கு பிறகு அந்த காலி இடங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று முழுமையாக எழுதுவேன் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள் அப்துல் ரஹ்மான் இப்னு மஹதி ரஹ்மஹுல்லா அவர்கள். பேரில் கூட நமக்கு பரக்கத். வாய்மொழியாக நாம் சொல்வது எவ்வளவு சிறப்போ, பெயர் அந்த காகிதத்திலே சலவாத்தோடு இணைக்கப்பட்டிருந்தால் கியாமத்து வரைக்கும் அதற்கான நன்மைகள் கிடைத்துக் கொண்டே இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லா அவர்கள் எழுதிய நிறைய கிதாபுகளில் பிரசித்தி பெற்ற ஒரு கிதாப் அர் ரிசாலா என்கின்ற கிதாப். அந்த கிதாபிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து ஒரு சலவாத்தை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஒரு அற்புதமான ஒரு சலவாத். அந்த சலவாத்தின் பயன் அவர் வஃபாத்திற்கு பிறகு அவர்களை எந்த அந்தஸ்திற்கு கொண்டு சென்றது விட்டென்றால், அவங்க மாணவர் ஒருவர் சொல்கிறார், அவருக்கு பெயர் அப்துல்லா இப்னு ஹக்கம். கனவிலே என்னுடைய உஸ்தாத் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்களை பார்த்தேன். மா ஃபஅலல்லாஹு பிக்க, அல்லாஹ் உங்களோடு எப்படி நடந்து கொள்கிறான் என்பதை அந்த மாணவர் கேட்கிறார். ரஹிமனி வ கஃபரலி, அல்லாஹு தஆலா என் மீது ரஹ்மத் செய்தான், என் பாவங்களை எல்லாம் மன்னித்து விட்டான். வ ஜுஃபிஃப்து இலா ஜன்னதி கமா தசுஃபுல் அரூஸ், ஒரு மாப்பிள்ளை எப்படி உலகத்திலே மக்கள் எல்லாம் அவரை கண்ணியப்படுத்துவார்களோ வரவேற்பார்களோ அதே போன்று சுவனத்திற்கு நான் செல்லும் பொழுது அல்லாஹு தஆலா என்னை வரவேற்றான் என்பதாக அவர்கள் சொல்கிறார். அது காரணம் என்னவென்றால், அர் ரிசாலா என்கிற கிதாபிலே நான் ஒரு சலவாத்தை எழுதியிருந்தேன். மனமுருகி மிகவும் யோசித்து இப்படி ஒரு சலவாத்தை யாருமே பயன்படுத்தியிருக்க கூடாது என்றதை நினைத்து நான் உருகி உருகி எழுதின சலவாத் அது என்பதை அந்த மாணவரிடத்திலே சொல்கிறார். மற்றும் ஒரு சம்பவம், மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு இமாம் கசாலி ரஹிமஹுல்லா அவர்களும் கனவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறார்கள். இது யஹ்யா உலூமுத்தீன் கிதாபிலேயும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறார்கள். அங்கே ஷாஃபி இமாம் குறித்து கசாலி இமாம் அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் பிமா ஜூசிய ஷாஃபிஇ அன்க, ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் எழுதிய ரிசாலா கிதாபிலே ஒரு சலவாத்தை அற்புதமாக எழுதியிருக்கிறார்கள். கண்டிப்பாக நீங்கள் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கும். அந்த நிலைமையிலே ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா என்னென்ன உபகாரங்கள் எல்லாம் செய்தான், என்ன நன்மைகளை கொடுத்தான் என்பதை நீங்கள் சொல்லுங்களேன் என்பதாக கசாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கேட்க, அங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜூசி அன்னி அன்னஹு லா யூகஃபு லில் ஹிசாபி யௌமல் கியாமா. அவர் ஒரு அற்புதமான ஒரு சலவாத்தை ரிசாலா என்கிற கிதாபிலே பதிவு செய்து வைத்திருக்கிறார். அந்த கிதாப் உலகத்தில் இருக்கின்ற வரைக்கும், கியாமத் நாள் வரைக்கும் அதன் பரக்கத்தினால் இவருக்கு நன்மைகள் போய்க்கொண்டே இருக்கிறது. எண்ணின் மூலமாக அல்லாஹு தஆலா இவருக்கு அப்படி ஒரு நன்மையை கொடுத்தான் என்பதை ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்களை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அது என்ன salawat? மனசுக்குள்ள அனைவரும் சொல்லிக் கொள்ளுங்கள். மிக அற்புதமான ஒரு salawat. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் குல்லமா தக்கரஹுல் தாக்கிரூன் வ கஃபல அன் திக்ரிஹில் காஃபிலூன். யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீ ஸலவாத்து சொல்வாயாக, அருள்மழை பொழிவாயாக. எப்போதெல்லாம் நீ சொல்ல வேண்டும்? உலகத்திலே பெருமானாரை யாரெல்லாம் நினைக்கிறார்களோ அவர்கள் இருக்கின்ற வரைக்கும் நீ ஸலவாத்து சொல். வ கஃபல அன் திக்ரிஹில் காஃபிலூன், யாரெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மறந்து விட்டார்களோ அவர்கள் இருக்கின்ற வரைக்கும் நீ ஸலவாத்தை சொல். salawat ஓதுபவர்கள் இருந்தாலும் நீ salawat சொல்ல வேண்டும், ஓதாதவர்கள் இருந்தாலும் salawat சொல்ல வேண்டும். ஆக மொத்தம் சலவாத்தை மட்டும் நிறுத்தி விடாதே யா அல்லாஹ் என்பதை மிக சுருக்கமாக, ரத்தின சுருக்கமாக அந்த கிதாபில் அவர் எழுதி வைத்திருந்தார். அந்த வாசகம் அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்து போய்விட்டது, எனக்கும் அது பிடித்து போய்விட்டது, நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவின் மூலம் நமக்கு விளக்குவார்கள். அந்த அளவிற்கு salawat ஒரு மனிதனை மிகப்பெரிய ஒரு உயர்ந்த அந்தஸ்திலே கொண்டு சென்றுவிடும். இமாம்களிலே முஹம்மது இப்னு சுலைமான் அல் ஜசூலி என்கின்ற ஒரு இமாம் மிகப்பெரிய ஒரு தாலிபுல் இல்ம், கல்வி கற்பதற்காக வேண்டி பல நாடுகளை கடந்து வந்துள்ளார்கள். ஒரு நாள் அவர்கள் கல்வியை தேடி புறப்பட தொழுகையுடைய நேரம் வந்துவிட்டது. ஒழு செய்வதற்கு தண்ணீர் இல்லை. அங்குள்ள கிணற்றிலே தண்ணீர் எடுக்க வேண்டும், வாளியும் கிடையாது, கயிறும் இல்லை. என்ன செய்யலாம் என்று அவர்கள் யோசித்துக் கொண்டிருக்க அந்த பக்கத்தில் ஒரு சிறுமி வருகிறார். அந்த சிறுமி வந்து, நீங்கள் முஹம்மது இப்னு சுலைமான் அவர்கள் தானே, மிகப்பெரிய ஒரு கல்வி மானாச்சே, இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? தொழுகை வக்து வந்துவிட்டது, நான் ஒழு செய்ய வேண்டும், தண்ணீர் எனக்கு கிடைக்கவில்லை என்று சொல்ல அந்த சிறுமி செய்த செயல், நீங்கள் மிகப்பெரிய ஒரு கல்வி மானாச்சே, சலவாத்தை நீங்கள் ஓதியுமா உங்களுக்கு இப்படி உதவி கிடைக்கவில்லை என்று அந்த சிறுமி சொல்கிறார். ஆமா, நான் சலவாத்து ஓதுவேன் தான், ஆனா எப்படி அதை பயன்படுத்துறேன் என்று எனக்கு தெரியவில்லை என்பதாக அந்த இமாம் அவர்கள் சொல்ல, அந்த சிறுமி சொன்ன வார்த்தை, நானும் சலவாத்து ஓதுகின்றேன், நான் ஒரு செயலை செய்கின்றேன், உங்கள் அனுமதியோடு நீங்கள் அனுமதி தருவீர்களா என்பதாக கேட்கிறார் அந்த சிறுமி. சரி செய்யுங்கள். அந்த சிறுமி என்ன செய்கிறாள்? அந்த கிணற்றிலே தன்னோட உமிழ் நீரை துப்புகிறாள். துப்புகின்ற பொழுது தண்ணீர் பீறிட்டு கொண்டு மேலே வருகிறது.
பீறிட்டு மேலே வந்தவுடன் அவர்கள் அதில் ஒலு செய்கிறார்கள். அந்த சிறுமியிடம் கேட்கிறார்கள், நானும் salavaat ஓதுகின்றேன், நீயும் ஓதிக்கொண்டிருக்கிறாய் என்பதாக சொல்கிறாய், அது என்ன salavaat, எனக்கும் கற்றுக் கொடுப்பாயா என்பதாக கேட்க அந்த சிறுமி சொன்னால், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸலாத்தன் தாயிமத்தன் மக்பூலத்தன். யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நிரந்தரமாக ஏற்றுக்கொள்ளப்படத்தக்க சலவாத்தை நீ பொழிவாயாக. துஅத்தி பிஹா அன்னஹுல் ஹக்குல் அலீம், இந்த சலவாத்தின் மூலமாக நீ உயர்ந்தவன், நீ மகத்துவம் மிக்கவன் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன் என்பதை இந்த சலவாத்தின் மூலம் நான் சொல்கிறேன் என்பதை எவர் இந்த சலவாத்தை சொல்லிவிட்டாரோ அவருக்கு அல்லாஹு தஆலா எல்லா புறத்திலிருந்தும் உதவியை தருவான் என்பதை அந்த சிறுமி சொல்ல அந்த இமாமுக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். ஒரு சிறுமிக்கு இந்த salavaat உதவுகின்றது என்றால் நானும் salavaat சொல்கின்றேனே, எனக்கு அல்லாஹு தாலா நிறைய உதவிகளை செய்திருந்து இந்த இடத்திலே எனக்கு உதவியை பயன்படுத்த முடியவில்லை என்று நினைத்துவிட்டு புறப்பட்டு சென்றவர் தேடுகின்ற எல்லா கல்வியையும் விட்டுவிட்டார். புறப்பட்டு சென்றவர் அவரே யோசித்து மிகப்பெரிய salavaat கிதாபை அவர்கள் எழுதுகிறார்கள். அந்த சலவாத்திற்கு தலாயிலுல் ஹைராத் என்பதாக அவர்கள் பெயர் சூட்டுகின்றார்கள். இன்று அளவிற்கும் கூட நிறைய இமாம்களால் ஓதப்படுகின்றது. சுமார் ஒரு 12 சலவாத்துகள் அதிலே பதியப்பட்டிருக்கும். முழுக்க முழுக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழை உயர்த்தி பிடிக்கக்கூடிய salavaat. ஒரு சிறுமி கற்றுக் கொடுத்த சலவாத்தின் மூலமாக இந்த இமாம் அவர்கள் ஒரு கித்தாபையை தொகுக்கக்கூடிய அளவிற்கு மாறினார்கள் என்பதை இந்த சம்பவத்தின் மூலம் நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அன்பை நாம் வெளிப்படுத்த வேண்டுமானால் சுன்னத்தின் மூலமாக வெளிப்படுத்தலாம். எல்லாவற்றிற்கும் மேலாக சலவாத்தை எவர் உறுதியாக பற்றி பிடித்துக் கொண்டாரோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு எல்லா விதமான ஹைர் பரக்கத்துகளை தருவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதின்படியும் கேட்டதின்படியும் அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.